ஃபோக்கஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு ட்ரெயினர் தான் ஒரு முறை இதை மாணவர்களுக்கு புரிய வச்சார். தரையில் என்ன பண்ணார், 2 அடி அகலம் உள்ள 10 அடி நீளம் உள்ள ஒரு பலகையை போட்டார். 2 அடி அகலம் 10 அடி நீளம் உள்ள ஒரு பலகையை போட்டார். இதில் நடந்து காட்டுங்க அப்படின்னார். ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு வந்துருந்தாங்க 30 பேரோ 40 பேரோ, இது என்ன பெரிய விஷயம், 2 அடி அகலம் உள்ள பலகையில் ஸ்ட்ரைட்டாக நடக்க முடியாதா, நடங்க அப்படின்னார். நடந்துட்டான் எல்லாரும். அவர் சொன்னார், இப்போ அடுத்த டெஸ்ட்டுன்னார். என்ன, இந்த பலகையை தூக்கி 10 அடி உயரத்துக்கு ஒரு ஸ்டூல் போட்டு இந்த பக்கம் ஒரு 10 அடி அந்த பக்கம் ஒரு 10 அடி, நடுவில் இந்த 2 அடி பலகையை வைக்கிறேன், எத்தனை பேர் நடப்பீங்கன்னு கேட்டார். 60% உட்காந்துட்டான். ஒரு 30% கிட்டக்க வரைக்கும் போயிட்டு சும்மா பார்க்கலாம்னு வந்தாங்க அப்படின்னா, 10% மேலே வரைக்கும் ஏறிட்டு ஊந்துட்டா வம்பு சார், இறங்கிட்டான். இப்போ பாருங்க, 2 அடி பலகை அகலம் 10 அடி நீளம், 60 பேரும் நடந்தான். இப்போ ஏன் ஒருத்தன் கூட நடக்கலை? அவனுக்கு ஆரம்பத்தில் ஃபோக்கஸ் என்னன்னு கேட்டால், இந்த பலகையில் நடக்கணும், நடந்துடலாம், இதுதான் ஃபோக்கஸ். 2 அடி அகலம் நடந்துடலாம், அதில் ஃபோக்கஸு 2 அடி அகலம் நடந்துடலாம், நமக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படிங்கிறது ஃபோக்கஸ். இப்போ ஃபோக்கஸ் என்னவாயிடுச்சு, 10 அடி பள்ளம், உழுந்துட்டா மண்டை ஒடுபட்டு போயிடும், மேலேருந்து கீழே விழுந்தா எலும்பு தேராது, விழுந்துடுவோமோ அப்படிங்கிறதுல ஃபோக்கஸ். பார்த்தீங்களா, ஃபோக்கஸ் ஷிஃப்ட் ஆகிடுச்சு, இடம் மாறிடுச்சு. அந்த ஃபோக்கஸ் 2 அடி அகலம் நடக்க முடியுங்கிற ஃபோக்கஸ் இருந்த வரைக்கும் he was able to walk, நடக்க முடிஞ்சது. 2 அடி இல்லை 10 அடி விழுந்துருவோமோன்னு ஃபோக்கஸ் எங்கே மாறிடுச்சு, விழுறதுக்கு போயிடுச்சு. பார்த்தீங்களா, நடக்கிறவங்களாம் பாதி பேர் விழுந்து தான் போவோம். This is life. So நீங்கள் ஃபோக்கஸ் எதில் இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி தோல்வி நிர்ணயமாகிறது. எண்ணிய முடிதல் வேண்டும். இந்த ஃபோக்கஸை எங்கே வைக்கிறாங்க, எந்த இடத்துல ஃபோக்கஸ் இருக்குது? திருவள்ளுவர் தான் நமக்கு வழிகாட்டி. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர். திண்ணியர், அந்த திண் அடர்த்தி, டென்சிட்டி, அந்த ஃபோக்கஸ் எங்கே நிற்கிது பாருங்கள், திண்ணியராக பெரு. அவ்வளோ உறுதியாக இருந்தால் அவங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் சார் லைஃப்.